பாவிக்கு ஆவியின் கனியெனும் சிநேகம், பரம சந்தோஷம், நீடிய சாந்தம். பாவிக்கு ஆவியின் கனியெனும் சிநேகம், பரம சந்தோஷம், நீடிய சாந்தம். தேவ சமாதானம், நற்குணம், தயவு. தேவ சமாதானம், நற்குணம், தயவு. திட விசுவாசம் சிறிதேனுமில்லை. ஆவியை அருளுமே சுவாமி, எனக்காய் உயிர் கொடுத்த வானத்தின் அரசே.
தந்தை, மைந்தன், தூய ஆவி நாமத்தினால் நாம் அனைவருக்கும் கிருபையும் சமாதானம் உண்டாவதாக. ஆமீன். இந்த ஜெப தியான வேளையில உங்களை கடவுள் ஆசீர்வதிப்பாராக. மனுஷனுடைய வாழ்க்கையில வாக்குறுதி என்பது மிக அவசியம், மிக முக்கியமானது. ஒரு நிலைக்கு வருவதற்காக சிலர் என்ன செய்வாங்க, வாக்குறுதி கொடுப்பாங்க. நான் இந்த நிலைக்கு போகும்போது இதெல்லாம் நான் செய்வேன், இதெல்லாம் நான் பார்க்குவேன் என்று சொல்லி அந்த வாக்குறுதியை சொல்லுவார்கள். ஆனால் அந்த வாக்குறுதியை நிறைவேற்றுவார்களா என்று சொன்னால் கேள்விக்குறிதான். நிலைக்கு வருவதற்கு முன்பாக ஒரு வாக்குறுதியை சொல்வார்கள், நிலைக்கு வந்த பிற்பாடு வேறு ஒரு காரியத்தை செய்வார்கள். அதற்கு பதிலாக இதை செய்கிறோம், அதை செய்ய முடியல இதை செய்கிறோம், அது முடியாது இது முடியாது என்று சொல்லி அந்த நிலைக்கு வந்த பிற்பாடு அந்த வாக்குறுதியானது மாறிவிடுகிற சூழ்நிலைகள் அதிகமாகவே இருக்கிறது. ஆனால் அந்த வாக்குறுதி கொடுக்கிற மனுஷனுடைய இருதயத்துக்கு தெரியும், நாம் என்ன வாக்குறுதி கொடுத்தோம், நாம் என்ன செய்யணும்னு சொன்னோம், இன்னைக்கு நாம என்ன செய்து கொண்டிருக்கிறோம், இது சரியா தப்பா, நாம் சொல்லியதான் செய்து கொண்டிருக்கிறோமா என்று சொல்லி அந்த மனிதனுடைய இருதயத்துக்கு நன்றாகவே அறிந்திருக்கும். அப்படி பார்க்கும் பொழுது அந்த இருதயத்துக்கு, அந்த நினைவுக்கு, அந்த வாக்குறுதிக்கு மாறாக தான் செய்கிற நிலைகள் அதிகமாக இருக்கிறது. அப்போ வாக்குறுதி ஒன்று கொடுத்து விட்டு காரியம் ஒன்று செய்யும் பொழுது அவை எல்லாமே வீணாகும். நான் கடவுளுக்காக நான் செய்கிறேன், நான் கடவுளுக்காக நான் பணியாற்றுறேன், நான் கடவுளுக்காக நான் விட்டு விட்டேன் என்று சொல்லி சொல்வதெல்லாம் வீணாக போய்விடும். நாம் என்ன சொல்கிறோமோ அதை தான் செய்ய வேண்டும். ஏனென்றால் இயேசு ஆண்டவர் நம்முடைய இருதயத்தை ஆராய்ந்து அறிகின்றவராக இருக்கிறார். மனுஷன் முகத்தை பார்ப்பான், ஆனால் கடவுளாகிய கடவுளுடைய குமாரனாகிய இயேசு ஆண்டவரோ நம்முடைய இருதயத்தை, இருதய நினைவுகளை அவர் சோதித்து அறிகின்றவராக இருக்கிறார். அவருடைய பார்வைக்கு மறைவானது ஒன்றுமே இல்லை. அப்போ நாம் என்ன வாக்குறுதி கொடுக்கிறோமோ, ஒரு மனுஷத்துல என்ன சொல்லுறோமோ, எதை செய்வதாக நம்ம பேசுகிறோமோ அதையே நாம் செய்கின்ற மக்களாக வாழ வேண்டும். அப்படி செய்கிற பொழுதுதான் நமக்கு மேன்மையாக இருக்கும். ஒருவேளை நாம் சொல்வது ஒன்று செய்வது ஒன்றாக இருந்தால் எல்லாமே வீணாக போய்விடும். வேதத்துல கூட நம்ம பார்க்கிறோம், அன்னாள் குழந்தை இல்லை, எனக்கு ஒரு குழந்தையை கொடுத்தாக்கா அந்த குழந்தையை நான் உம்முடைய ஊழியத்துக்கு அர்ப்பணிக்கிறேன், நான் என் குழந்தை உனக்காக நான் ஒப்படைச்சேன்னு சொல்லிட்டு அன்னாள் ஜெபிக்கிறாள். கடவுள் அவருடைய ஜெபத்தை கேட்கிறார். அன்னாளுக்கு குழந்தை சிலாக்கியத்தை கொடுக்கிறார். அந்த அன்னாளும் தான் குழந்தை பெற்ற உடனே தான் சொன்ன அந்த வார்த்தையின் பிரகாரமாக அந்த குழந்தையை கடவுளுக்கென்று ஒப்பு கொடுத்தாள். பாருங்க, அன்னாளை போல நாம் என்ன வாக்குறுதி கொடுக்கிறோமோ, நாம் என்ன நம்ம செய்யறோம் சொல்லுகிறோமோ அதையே செய்கிற மக்களாக இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் நம்ம வாழ்க்கையில ஆசீர்வாதம் இருக்கும். அப்பொழுதுதான் நம்ம வாழ்க்கையில மேன்மை அதிகமாக இருக்கும். ஒருவேளை அதுக்கு எல்லாமே மாற போச்சுன்னா எல்லாமே வீணாக போய்விடும். அதுதான் வேதம் இப்படியாக சொல்கிறது. யாக்கோபு 1ஆம் அதிகாரம் 26வது வசனம் இப்படியாக சொல்கிறது, ஒருவன் தன் நாவை அடக்காமல் தன் இருதயத்தை வஞ்சிக்கிறவனாய் தன்னை தெய்வ தொண்டன் என்று எண்ணினால் அவன் தொண்டு வீணாகும். ஆம், எனக்கு அன்பானவர்களே, இந்த இடத்துல நாம் பார்க்கும் பொழுது ஒருவன் தன் நாவை அடக்காமல், அதாவது ஒரு நிலைக்கு வருவதற்காக அநேகர் என்ன செய்யறாங்க, சில வாக்குறுதிகள் சில வார்த்தைகளை பேசுறாங்க. ஆனா அந்த நிலை அடைந்த பிற்பாடு செய்யறாங்களா? கேள்விதான். அப்ப அதை செய்யாத பட்சத்துல அது என்ன ஆகுது? தன்னுடைய இருதயத்தை என்ன பண்றாங்க? அவங்களே வஞ்சித்துக் கொள்ளுறாங்க, தன்னை தானே ஏமாற்றிக் கொள்ளுறாங்க. அப்போ தன்னுடைய இருதயத்துக்கு மாறாக செய்யும் பொழுது அவள் என்னதான் கடவுளுக்காக செய்தேன், பிறருக்காக செய்தேன் என்று சொன்னாலும் கூட அவை எல்லாமே வீணாக போய்விடும். வேதம் சொல்லுகிறது, நாம் என்ன சொல்லுகிறோமோ அதையே செய்கின்ற மக்களாக இருப்போம். ஆம், எனக்கு அன்பானவர்களே, இயேசு ஆண்டவர் பிதாவாகிய கடவுள் தமது குமாரனாகிய இயேசுவின் மூலமாக நம்மை மீட்டெடுத்தார். தாவீதின் வம்சத்துல ஒரு கிளையை தோன்ற செய்வேன், அவர் மூலமாக இந்த உலகம் ரட்சிக்கப்படும் என்று சொல்லினார். தீர்க்கதரிசியின் வழியாக ஒரு ஸ்திரீயானவள் கர்ப்பம் தரித்து குமாரனை பெறுவாள் என்று முன்குறிக்கப்பட்டவர் இயேசு ஆண்டவர். இம்மானுவேலராய் இந்த உலகத்திலே பிறந்து சொன்ன வார்த்தையை வாக்குறுதியை நிறைவேற்றுகிற கடவுளுடைய பிள்ளைகளாக நாம் இருக்கிறோம். அந்த இயேசு ஆண்டவர் வாக்குறுதி கொடுக்கப்பட்ட பிரகாரமாக, வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட பிரகாரமாக உலகத்துல பிறந்தார். கன்னியின் மடியில, ஒரு கன்னியிடத்துல பெத்லகேம்ல பிறந்தார். அவர் நிறைவேற்றினார். எல்லாருடைய பாவங்களை சுமந்து கொண்டார். எல்லாருக்கும் நித்திய ஜீவனை கொடுத்தார். இன்றைக்கு அவரால் மீட்கப்பட்ட நாமும் கூட என்ன செய்ய வேண்டும்? நாம் என்ன வாக்குறுதி கொடுக்கிறோமோ, நாம் எதை செய்வதாக சொல்கிறோமோ அதையே நாம் செய்வோம். ஒருவேளை செய்ய முடியலையா, நம்முடைய நாவை அடக்கிக் கொள்வோம். செய்ய முடியாததை செய்வோம் என்று பொய்யாய் சொல்லாதிருப்போமாக.
ஆம், எனக்கு அன்பானவர்களே, நாம் பொய்யாக நம்முடைய இருதயத்துக்கு எதிராக எதுவும் செய்யாமல் கடவுளுடைய நாம மகிமைக்கென்று சொல்லியதை செய்து கர்த்தருடைய நாமத்தை உயர்த்துவோம். அப்பொழுது கடவுள் நம்மை ஆசீர்வதிப்பார். இந்த வார்த்தையின் பிரகாரமாக இனி வரக்கூடிய காலத்துல சொல்லியதை செய்கிற மக்களாக வாழ தூய ஆவியானவர் நம்மை பலப்படுத்தி நடத்தி காப்பாராக. ஆமீன். எல்லா புத்திக்கும் மேலான தெய்வீக சமாதானம் உங்கள் இருதயங்களையும் சிந்தனைகளையும் கிறிஸ்து இயேசுக்குள் காத்துக் கொள்வாராக. ஆமீன். யாவரும் கண்களை மூடி நாம் ஜெபிப்போம். அழைத்து அதிகாரம் கொடுத்து ஆஸ்வதிக்கிற அன்புள்ள பிதாவே, இந்த சந்தோஷமான தியான வேளைக்காக நாங்கள் நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், உம்மை போற்றுகிறோம். ஆம், நாங்கள் உம்முடைய பிள்ளைகளாக வாழும் பொழுது, உங்க சாட்சிகளாக நாங்கள் ஜீவிக்கும் பொழுது, நாங்கள் எதை சொல்லுகிறோமோ, என்ன வாக்குறுதி கொடுக்கிறோமோ அதையே செய்கிற, அதையே நிறைவேற்றுகிற மக்களாக வாழ்வதற்கு நீர் எங்களுக்கு உதவி செய்ய வேண்டுமாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். பேச்சில ஒன்று சொல்லிவிட்டு இருதயத்திற்கு எதிராக எதுவும் நாங்கள் செய்யாதபடிக்கு நீர் எங்களை பாதுகாத்துக் கொள்ள வேண்டுமாய் கூட நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆம், எங்களால் முடியாத எல்லாவற்றையும் நீர் நிறைவேற்ற வல்லவராய் இருக்கிறீர் சுவாமி. அப்படியாக நாங்கள் உமக்குள்ளாக வாழ்ந்து உம்முடைய நாம மகிமைக்கென்று எல்லா காரியங்களையும் செய்வதற்கு நீர் எங்களை பலப்படுத்த வேண்டுமாய் கூட நாங்கள் ஜெபிக்கிறோம். இந்த நாளிலும் கூட யாரெல்லாம் பிறந்தநாளை கொண்டாடுகிறார்களோ எல்லாருக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். பிறந்தநாள் கொண்டாடுகிற எல்லாரையும் இறைவன் ஆசீர்வதிப்பீராக. நல்ல ஒரு புதிய ஆண்டை நீர் கிருபையாக கூட்டி கொடுத்ததற்காக நாங்கள் நன்றி கொடுக்கிறோம். இந்த ஆண்டானது ஆசீர்வாதமான ஆண்டாக அமைய நீர் அருள் பாவிப்பீராக. அதே போல யாரெல்லாம் திருமண நாளை கொண்டாடுகிறார்களோ எல்லாருக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். நீர்தாமே எல்லா குடும்பங்களையும் திருமண நாளை கொண்டாடுற எல்லாரையும் நீர் ஆசீர்வதித்து குடும்ப வாழ்வில் எல்லா நன்மைகளை நிறைவாய் கொடுக்க வேண்டுமா கூட நாங்கள் ஜெபிக்கிறோம். தனிப்பட்ட வாழ்க்கையில, குடும்பத்துல, பணி செய்யற இடத்துல, படிக்கிற இடத்துல, போகிற வருகிற இடத்துல, எல்லா இடத்திலும் நாங்கள் ஒரே வார்த்தை பேசுகிற மக்களாகவும் பேசுவதே செய்கிற மக்களாகவும் இருப்பதற்கு நீர் எங்களை பலப்படுத்த வேண்டுமாய் இறைமகன் இயேசு ஜெபிக்கிறோம் அன்பின் பிதாவே, ஆமென். அனைவருக்கும் ஸ்தோத்திரம். கடவுள் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.